அனைவருக்கும் வணக்கம். நம்ம குபேர கலச அறக்கட்டளையோட பதினெட்டாவது மாத கருத்தரங்கம். இப்போ கருத்தரங்கத்துக்கு ஹெட்லைன் எப்படி பண்ணால் நம்ம ஏதோ ஒரு வேலையா இருப்போம், திடீர்னு கால் பண்ணுவாங்க, சார் என்ன சார் ஹெட்லைன் கேட்பாங்க. அப்போ ஏதோ ஒரு ஹெட்லைன் சொல்லிடுவோம். அதுக்கப்புறம் ரெண்டு மூணு வாரம் கழிச்சு தான் நம்ம இங்கே வந்ததுக்கப்புறம் தான் நமக்கு என்ன ஹெட்லைன்னு நமக்கே டக்குன்னு தெரிய வருங்கிற மாதிரி தான். அதனால இன்னைக்கு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஹெட்லைன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வண்ணங்களும் பணம் இருக்கும் சூட்சம்னு சொல்லியிருக்காங்க. அதுல ஏதோ ஒன்று ரெண்டு பாயிண்ட்ஸ் நான் சின்ன சின்னதாக சொல்கிறேன், எல்லாத்துக்கும் உபயோகமாக இருக்கும். பட் இப்போ நான் சொல்கிற கான்செப்ட் மேக்சிமம் யாரும் சொல்லாத கான்செப்டாக தான் எனக்கு தெரிஞ்சது. அதனால் அது இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் முன்னாடி அது எனக்கு தோணுச்சு. அதனால் அது தோணுன உடனே கொடுக்கறது தான் முறை அப்படிங்கிற இது விதமாக இப்போ நான் பேசியிருக்கேன். வண்ணங்கள் வண்ணங்கள் வந்து நம்ம எல்லாத்துக்கும் தெரியும், எல்லா பஞ்சாங்கத்துலையும் இருக்கிற விஷயம் ரொம்ப சின்ன அடிப்படையான விஷயம்தான் நம்ம பஞ்சாங்கத்தில் கொடுக்கப்பட்டிருக்கோம். இப்போ உதாரணத்துக்கு செவ்வாய்க்கு வந்து சிவப்பு கொடுத்துருப்பாங்க, சூரியனுக்கு வந்து ஆரஞ்சு கொடுத்துருப்பாங்க. இது வந்து ஜென்ரல். இது எப்படி நம்ம அப்டேட்டாக கொண்டுட்டு வர்றது, இதை எப்படி நம்ம வந்து நம்ம பணத்துக்கு பயன்படுத்துறது அப்படிங்கிற விஷயத்தை தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதுல வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து ட்ரெஸ் கோட் வந்து காம்பினேஷன் வரக்கூடாத கலர். இது ட்ரெஸ் கோடுக்கும் ஃபர்ஸ்ட் ஒன்று ரெண்டு பாயிண்ட் சொல்லிடுறேன். எல்லாத்துக்கும் தெளிவாக சொல்ல நேரமின்மை காரணமாக ஒரு சின்ன சின்ன விஷயம். உதாரணத்துக்கு என்னென்ன கலர் யூஸ் பண்ணலாங்கிற விஷயம் அவங்க ஜாதகத்தை வச்சு நம்ம முடிவு பண்ணிக்கலாம். என்னென்ன கலர் கலக்கக்கூடாது அப்படிங்கிற விஷயம் தான் ரொம்ப மெயின். ஒயிட்டும் ப்ளூ, ஒயிட்டும் கருப்புன்னு சொல்லுவாங்க. ஒயிட்டும் சனி, வெள்ளை வந்து சனி, வெள்ளை வந்து சாரி சந்திரன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கருப்பு வந்து பார்த்தீங்கன்னா சனி. இந்த ரெண்டும் ஒன்று சேர வந்து பார்த்தீங்கன்னா எங்கே அதிகமாக யூஸ் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கோர்ட்டில் வழக்காடக்கூடிய இடத்துல வந்து இது அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. அது போராட்டமான தொழில். நம்மள மாதிரி நிறைய பேர்த்துக்கு உதாரணத்துக்கு கொடுத்த பணம், டிவோர்ஸு, சொத்து பிரச்சனை, நிறைய விஷயங்களுக்கு அவங்க அந்த துறையில இருக்கிறவங்க நமக்காக போராடி நமக்கான நீதி வாங்கி தராங்க. அப்போ நீதிமன்றத்துல அதிகமாக பயன்படுத்தக்கூடிய கலர் என்ன கலர்னு பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம் தான் கருப்பும் வெள்ளையும். அப்போ அதை நம்ம பயன்படுத்துறப்ப, பொதுமக்கள் பயன்படுத்துறப்ப ஒரு கொஞ்சம் சில சில பிரச்சனைகள் வந்து சனி சந்திரன் சேர்க்கையா அது வந்து மாறுது. அதெல்லாம் நிறைய விஷயங்கள் வந்து கொஞ்சம் பேக் அடிக்கப்பட்டிருக்கு. ஏன்னா சனி சந்திரன் சேர்க்கையா அந்த ட்ரெஸ் கோடு வந்து எடுத்துக்கணும். அப்போ சேர்த்தக்கூடாத கலர் காம்பினேஷன் இது ஒன்று. அடுத்தது புதன் சந்திரன் சேர்க்கை என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட சொந்த அனுபவத்துல சந்திர தசை புதன் புத்தி வந்தாலோ புதன் தசை சந்திர புத்தி வந்தாலோ வாழ்க்கை மிகப்பெரிய மன அழுத்தத்தை கொடுக்காம போறதே கிடையாது. அப்போ புதனுடைய கலர் அப்படின்னு சொல்லக்கூடியது பச்சை, சந்திரனோட கலர் அப்படிங்கிறது ஒயிட், ஆஃப் ஒயிட்னு வச்சுக்கலாம். அப்போ இந்த ஒயிட் பிளஸ் கிரீன், இந்த ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி ஒரு எக்ஸாம் எழுத போறீங்க, இல்லை முக்கியமான விஷயத்தை நீங்கள் சந்திக்க போறீங்க, அந்த டைம்ல இந்த ட்ரெஸ் காம்பினேஷனோட நீங்கள் போனீங்கன்னா மிகப்பெரிய மன அழுத்தத்துக்கு தள்ளப்பட்டு நம்ம என்ன விஷயத்துக்காக போறோமோ அது வேற மாதிரி ஆப்போசிட்டா நடக்குது. அப்போ ஒயிட் ஷர்ட்டு, பச்சை கலர் வேட்டி, ஒயிட் கலர் சுடிதார், பச்சை கலர் டாப், இந்த மாதிரி நீங்கள் போட்டு போனாலும் அது வந்து கொஞ்சம் நெகட்டிவா செய்யுதுங்கிறது என்னோட தனிப்பட்ட ஆய்வுல இருக்கு. உங்களுடைய ஆய்வு நீங்க கமெண்ட்ஸ்ல போடலாம். இந்த மாதிரி கிரகச்சேர்க்கை. அடுத்தது ரெட்டு பிளஸ் பிளாக், இது செவ்வாய் சனி சேர்க்கையை வந்து நமக்கு ஒர்க் அவுட் ஆகும். செவ்வாய் சனி சேர்க்கை வந்து போராட்ட குணம் அதிகமாக இருக்கும், முன்கோபத்தை அதிகமாக கொடுக்கும். அப்போ ஒரு காமான விஷயத்துக்கு நீங்க வந்து ஒரு ட்ரெஸ் எடுக்கிறீங்க, இது வந்து எல்லாத்துக்கும் டெய்லி யூசேஜ் நான் சொல்ல வரல. ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ண போறீங்க, ஒரு புதிய தொழில் தொடங்குறீங்க, ஒரு கிரக பிரவேசம் வைக்கிறீங்க, அந்த அன்னைக்கு இந்த மாதிரி கலர்ஸை அவாய்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இப்போ இந்த விஷயத்தை வந்து நான் சொல்லிட்டு இருக்கேன். அப்போ செவ்வாய் சனி சேர்க்கையை நம்ம சேர்க்கக்கூடாது. அப்போ வந்து செவ்வாயோட சிவப்பையும் கருப்பையும் நம்ம இது பண்ண வேணாம் அப்படிங்கிற, இப்போ ரெட் கலர் சட்டை, பிளாக் கலர் பேண்ட் இப்படி போட்டோம்னா அந்த அன்னைக்கு ஒரு ப்ரெஷர் இருக்கு அப்படிங்கிற விஷயத்த மறைமுகமா பிரபஞ்சம் நமக்கு சொல்லுது அப்படின்னு அர்த்தம். எது சார் ரொம்ப பாசிட்டிவ்? நெகட்டிவ் வந்து ஓகே ஒன்று ரெண்டு சொல்லிட்டீங்க, பாசிட்டிவ் என்ன சார் கலர் அப்படின்னு கேட்டீங்கன்னா பிங்க். பிங்க் வந்து இயற்கையாகவே நம்ம சுபத்துவம்னு சொல்லுவோம். அப்போ pink colour shirt, rose colour shirt அது நம்ம ஆட் பண்ணலாம். ரோஸும் ஒயிட்டும் நம்ம பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. ஆரஞ்சும் இயற்கையாகவே காலபுருஷத்துக்கு அஞ்சாம் அதிபதியாக இருக்கிற காரணத்தினால அது இயற்கையாகவே நமக்கு பாசிட்டிவாக இருக்குங்கிற காரணத்தினால அதை நம்ம எப்பவுமே ஆட் பண்ணிக்கலாம். அது இப்போ நமக்கு பிரச்சனை இல்லை. நெக்ஸ்ட் இப்போ நான் சொல்ற கான்செப்ட் தான் இப்போ ஜென்ரல் இப்போ நான் யோசிச்ச கான்செப்ட், எனக்குள்ள தோணுன கான்செப்ட். அதை செக் பண்ணி பார்த்து ஆய்வு பண்ணும்போது ஆமாம் கரெக்டாக தானே இருக்கு அப்படிங்கிற விஷயம் என்னோட சுய அனுபவத்திலையும் இதுக்கு முன்னாடி நடந்த சில இன்சிடென்ட்டையும் பொருத்தி பார்த்து வந்த கான்செப்ட் அது. உங்க ஜாதகத்துல கேது எந்த நட்சத்திரத்துல போய் நிற்கிதோ அந்த கலரை நீங்க அவாய்ட் பண்ணிக்கணும். நல்லா தெரிஞ்சுக்கங்க. உங்க ஜாதகத்துல கேது போய் உதாரணத்துக்கு பூரா நட்சத்திரத்துல போய் நிக்குதுன்னு வச்சுக்கோங்க, அது சுக்கிரனோட நட்சத்திரம். என்னைக்கெல்லாம் நீங்க ஒயிட் போடுறீங்களோ இல்லை என்னைக்கெல்லாம் நீங்க வந்து அந்த சுக்கிரனோட கலரான பிங்க் போடுறீங்களோ அந்த அன்னைக்கெல்லாம் உங்களுக்கு ஒரு ப்ரெஷர், ஒரு டிப்ரெஷன், உங்களுக்கு ஒரு மன அழுத்தத்தை அது கொடுக்கும். இது எங்க சார் எடுக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச ஒரு கல்யாண விஷயம் லாஸ்ட்டாக நடக்கும்போது அவங்க ஒரு பிரச்சனையாச்சு, எல்லாமே நல்லா தான் இருந்துச்சு. என்னன்னு போய் பார்த்தா அவங்க ஜாதகத்துல கேது போய் நின்ன கலர் வந்து பார்த்தீங்கன்னா கேட்ட நட்சத்திரத்துல போய் அவங்க கேது இருக்காரு. புதனோட நட்சத்திரம் கிரீன், அவனுடைய முகூர்த்த பட்டு புடவை பார்த்தீங்கன்னா கிரீன் கலர். அப்போ பச்சை கலர் புடவை எடுத்ததுனாலையும் அதுவும் ஒரு காரணமா வந்துச்சு. எங்க பிரச்சனைனா ட்ரெஸ்ல தான் பிரச்சனையாச்சு. அது புடவை எடுக்க போறப்ப ஒரு பிரச்சனையா இருக்குது, அதுவே அவங்க எடுக்கிற அன்னைக்கும் கட்டுற அன்னைக்குமே ஒரு சில விஷயம் நடந்திருக்கு. அது வந்து கொஞ்சம் புடவை வந்து தீ பிடிச்சிருச்சு அந்த இது சுத்தும் போது. அப்போ அதை வச்சு ஒரு சடனமாகி புள்ள நேரம் சரியில்லைங்கிற மாதிரி வேற மாதிரி அது ட்ரிகர் ஆகி பிரச்சனையாச்சு. அப்போ அங்கேயும் புடவை தான் பிரச்சனை கொடுத்துருக்கு. அப்போ கேது எந்த நட்சத்திரத்துல இருக்கோ அந்த கலரை நம்ம முக்கியமான விசேஷங்களுக்கு அவாய்ட் பண்ணிக்கிறதுங்கிறது நல்ல விஷயம். அவங்க சுய ஜாதகத்தை ஆய்வு பண்ணி அப்படின்னு எடுத்துக்கணும். அடுத்தது சுக்கிரன் எந்த நட்சத்திரத்துல இருக்கோ உங்க ஜாதகத்துல, அது நீங்க பாதகாதிபதியா இருந்தாலும் சரி, எட்டாம் அதிபதியா இருந்தாலும் சரி, அது நீங்க யோசிக்கவே வேணாம். ஏன்னா கால புருஷத்துக்கு அவர் ஏழாம் அதிபதியாகவும் வராரு, ரெண்டாம் அதிபதியாகவும் வர்ற காரணத்தினால தாராளமா நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். நான் நீங்க இதை எனக்கு வந்து உடனே கேட்பாங்க ஒரு சில பேர், சார் எனக்கு வந்து மீன லக்னம் அவர் எட்டாம் அதிபதியா வராரு சார் அப்படின்னு நிறைய பேர் கேட்கலாம். பட் எதை யோசிக்கணும். இப்ப நான் சொல்றது எல்லாமே காலபுருஷ தத்துவம் இயற்கை அதோட வேலையை செஞ்சுட்டே தான் இருக்கும். அப்போ மெயினா சுக்கிரன் உங்க ஜாதகத்துல உதாரணத்துக்கு அனுஷ்டத்துல இருக்காருன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு இயற்கையாகவே ப்ளூ கலர் வந்து அமைஞ்சிருக்கும். அந்த ப்ளூவோட கலரு, சனியோட பிளாக்கு, கரு நீலி, அது சம்பந்தமான விஷயம் உங்களுக்கு வராம போகவே போகாது. அப்போ சுக்கிரன் எந்த நட்சத்திரத்துல இருக்கிறாரோ அதை பாசிட்டிவா நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அது உதாரணத்துக்கு சுக்கிரன் ரோகிணியில் இருக்காரு அப்படின்னா டபுள் டபுள் ஒயிட் நம்ம போடலாம். ஒயிட் ஷர்ட்டை ஒயிட் வேட்டியில தாராளமாக போடலாம். இல்லை ஒயிட் கலரு, இல்லை off white colour, light pink, இதை வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம். இதை பயன்படுத்திட்டு போகும்போது நமக்கான பணம் பொருளாதாரத்தை அது கொடுக்காம போறது. ஏன்னா காலபுருஷத்துக்கு வந்து ரெண்டாம் அதிபதி மக்களை சந்திக்க போறோம், நம்ம ஒருத்தர் பணம் கேட்க போறோம், அவங்க ஏழாம் அதிபதி, அப்போ சந்திக்கும் நபர்கள் அப்படிங்கிறது ஏழாம் இடம். அப்போ ஒரு பக்கம் பணம் கேட்க போலான்னு இருக்கு சார், என்ன சட்டை சார் போட்டு போகணும் அப்படின்னா பிங்க் இயற்கையாக எடுத்துக்கோங்க, ஒயிட் இயற்கையாக நீங்க போட்டுக்கோங்க, ஒயிட் கலர் கர்ச்சிப்போ இல்லை பிங்க் கலர் கர்ச்சிப்போட எடுத்துட்டு போங்க. நிச்சயமா உங்களுக்கான அந்த பொருளாதாரத்தை கொடுக்காம விடுறதில்லை. இதுவும் என்னோட சொந்த அனுபவத்தில் நடந்திருக்கு கிளைண்ட்டுக்கு சொல்லி. அடுத்தது ஒரு தொழில் நம்ம ஆரம்பிக்கிறோம், ஒரு விசிட்டிங் கார்டு அடிக்கிறோம் அப்படின்னா காலபுருஷத்துக்கு பத்தாம் அதிபதி இல்லாம நம்ம எதுவுமே பண்ண முடியாது. காலபுருஷத்துக்கு பத்தாம் அதிபதியும் சனிதான், பதினொன்னாம் அதிபதியும் சனிதான். சனி உங்க ஜாதகத்துல எந்த நட்சத்திரத்துல போய் நிக்கிறாரோ அந்த நட்சத்திரத்தை கலரை நீங்க வந்து தொழில் செய்யற இடத்துல ஏதோ ஒரு பிள்ளையார் சொல்லி மாதிரி போட்டு வைங்க. உதாரணத்துக்கு சனி வந்து உங்களுக்கு நிக்கிற நட்சத்திரம் வந்து கேட்டைன்னு வச்சுக்கோங்க, கிரீன் கலர் துண்டு அல்லது கிரீன் கலர் பெயிண்ட் இல்லை கிரீன் கலர்ல விசிட்டிங் கார்டு இல்லை கிரீன் கலர்ல ஒரு விஷயத்தையும் ஏடு பண்ணிக்கணும்னு சொல்றாங்க. நீங்க உடனே மேஷ லக்னம் சார் எனக்கு சனி பாதகாதிபதி சார் அந்த ரூட்ல போக வேணாம். இது இயற்கையா காலபுருஷ அடிப்படையில சனியை நம்ம வேலை செய்யறதுக்காக கொடுக்கப்பட்ட பரிகாரங்கள் இருக்கு. அப்ப சனி எந்த நட்சத்திரத்துல இருக்கிறாரோ அந்த நட்சத்திரத்தோட கலர் வண்ணங்களை நீங்க பயன்படுத்தும் போது நமக்கான விஷயத்தை கொடுக்கும். இப்ப சனி வந்து கிருத்திகள் நிற்கிறாருன்னு வச்சுக்கோங்க, ஆரஞ்சு கலர்ல அவங்க விசிட்டிங் கார்டோ இல்லை ஆரஞ்சு கலர்ல பெயிண்ட் அடிச்சாங்கன்னா அவங்களுக்கு ஒரு பெனிஃபிட் வந்து நிச்சயமா கிடைக்குங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இப்போ உங்க குலதெய்வத்து கோயிலுக்கு நீங்க போறீங்க, என்ன கலர் துணி எடுத்துட்டு போனா குலதெய்வத்துக்கு சிறப்பு சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உதாரணத்துக்கு சிம்ம லக்னத்துக்காரங்களும் கும்ப லக்னத்துக்காரங்க மட்டும் இதை பயன்படுத்த வேணாம், மற்ற லக்னத்துக்காரங்க இதை பயன்படுத்திக்கோங்க. உங்க லக்னத்துக்கு அஞ்சாம் அதிபதி அஞ்சாம் இடம் தான் பேங்க்கு, அஞ்சாம் இடம் தான் அதிர்ஷ்டம், அஞ்சாம் இடம் தான் குலதெய்வம், அஞ்சாம் இடம் தான் நமக்கு உழைக்காத வரக்கூடிய வருமானங்கள், கமிஷன், கமிஷன் சார்ந்த விஷயங்கள், ஆள் மனதோட விருப்பம் அப்படின்னு எடுத்துக்கணும். அப்ப அஞ்சாம் அதிபதி உங்க ஜாதகத்துல வந்து என்ன கிரகமா வேணாலும் இருக்கட்டும், அந்த கிரகம் நன்ற நட்சத்திரநாதன் எப்படி வேணாலும் இருக்கட்டும், அது திரிசூன்யத்துல இருந்தாலும் சரி, ஆனா அந்த நட்சத்திரத்தோட கிரகத்துல போய் நின்றுச்சு இல்லையா, அப்ப அதுக்கு நம்ம மதிப்பு கொடுத்துதான். உதாரணம், உங்க ஜாதகத்தில் அஞ்சாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் குருவா இருந்து அவர் கிருத்திகை நட்சத்திரத்துல இருக்காரு அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஆரஞ்சு கலர்ல இருக்கக்கூடிய பட்டு புடவை, ஆரஞ்சு கலர்ல இருக்கக்கூடிய ஒரு புடவை எடுத்துட்டு போய் உங்க சாமிக்கு, உங்க குலதெய்வ கோயிலுக்கு கொண்டு போய் நீங்க சாட்டினீங்கன்னா உங்களுக்கான பொருளாதார விஷயங்களை அது கட்டாயம் கொடுக்கும். அப்போ உங்கள் ஜாதகத்தில் ஐந்தாம் அதிபதி நின்ற நட்சத்திரத்தோட கலர்ல உங்களுடைய குலதெய்வத்து கோயிலுக்கு நீங்க போய் துணி கொடுத்து பாருங்க, நிச்சயமா சாமி இன்னமும் நமக்கு நெருக்கமா வருவாங்க, நமக்கான வேண்டுதலை அவங்க எடுத்துப்பாங்க அப்படின்னு அர்த்தம். ஏன் நான் சிம்ம லக்னமும் கும்ப லக்னமும் நான் இது பயன்படுத்த வேணாம்னு சொல்றேன்னா, சிம்ம லக்னத்துக்கு அஞ்சாம் அதிபதியும் குரு, எட்டாம் அதிபதியும் குரு. கும்ப லக்னத்துக்கு அஞ்சாம் அதிபதி புதன், எட்டாம் அதிபதியும் புதனாக தான் வருவார். அப்ப இயற்கையாகவே அஞ்சு எட்டு கனெக்டிங் வந்து இந்த ரெண்டு லக்னத்துக்காரங்களுக்குமே இருக்கும். ஆனால் இந்த ரெண்டு லக்னத்துக்காரங்க மட்டும் குருவோட நிலைமை புதனோட நிலைமை வச்சுதான் அவங்க வந்து முடிவு பண்ணிக்கணும் அப்படிங்கிற காரணம் அவங்க இந்த ரெண்டு லக்னத்துக்காரங்க மட்டும் இதை எடுக்க வேணாம்னு விஷயம் வந்து சொல்றேன். சரிங்களா? அதனால கேது நன் நின்ற நட்சத்திரத்தை ஆக்டிவேஷன் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். ராகு நின்ற நட்சத்திரத்தோட கலரை நீங்க ஆக்டிவேஷன் பண்ணலாம். ஏன்னா ராகு போல கொடுப்பார் முல்லை கெடுப்பார் முல்லைன்னு சொல்லுவாங்க, கேது போல கெடுப்பார் முல்லை ஒரு பழமொழி இருக்கு. இப்ப ராகுக்கு விதி வழக்கு இருக்கு. அப்ப ராகு வந்து உங்களுக்கு வந்து சதயத்தில் இருக்காருன்னு வச்சுக்கோங்க, சுயசாரத்திலே இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க லைட் கலர் ப்ளூ வந்து யூஸ் பண்ணலாம், அது பிரச்சனை இல்லை. ராகு வந்து உங்களுக்கு கிருத்திகை நட்சத்திரத்தில் இருக்கிறாரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஆரஞ்சு கலர் யூஸ் பண்ணுங்க, நல்ல பெனிஃபிட் வந்து நிச்சயமா கொடுக்கும். ஆனா ராகு நின்ற நட்சத்திரத்தோட கலரை நீங்க பயன்படுத்திக்கலாம், கேது நின்ற நட்சத்திரத்தை மட்டும்தான் நீங்க பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிற விஷயத்த சொல்றேன். அடுத்தது, செவ்வாய் எந்த நட்சத்திரத்தில் நிற்கிறாரோ அந்த கலருடைய துணியை நீங்க டிராவல் பண்ணும்போது பயன்படுத்தக்கூடாது. உதாரணம், செவ்வாய் வந்து காலபுருஷத்துக்கு ஒன்னாம் அதிபதியும் அவர் தான், எட்டாம் அதிபதியும் அவர் தான். இயற்கையாகவே ஒன்று எட்டு தொடர்பு செவ்வாய்க்கு இருக்கு. நீங்க எந்த லக்னமா வேணாலும் இருந்துக்கலாம். செவ்வாய் காலபுருஷ அடிப்படையில் எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறாரோ அந்த நட்சத்திரத்தோட கலரை நீங்க டெய்லி பயன்படுத்த வேணாம்னு நான் சொல்ல வரல, டிராவலுக்கு பயன்படுத்த வேணாம், இன்டர்வியூக்கு பயன்படுத்த வேணாம், முக்கியமான விசேஷங்களுக்கு பயன்படுத்த வேண்டாம் அப்படின்னு சொல்றேன். செவ்வாய் போய் உதாரணத்துக்கு உங்களுக்கு சந்திரனோட நட்சத்திரம் ஒயிட் வேணாம், செவ்வாய் போய் புனர்பூசத்துல இருக்கு எல்லோ வேணாம். செவ்வாய் எந்த நட்சத்திரத்தில் இருக்கோ அந்த நட்சத்திரத்தோட கலரை அவாய்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு விபத்து சார்ந்த விஷயங்கள் வரக்கூடிய விஷயம். செவ்வாய் என்ற நட்சத்திரத்தோட கலர்ல வாகனத்தை தவிர்த்துக்குங்க அப்படின்னு சொல்றேன். உதாரணம், செவ்வாய் போய் உங்களுக்கு வந்து ரோகிணியில் இருக்காரு, இல்ல உங்களுக்கு அஸ்தத்தில் இருக்காரு, திருவோணத்தில் இருக்காருன்னு வச்சுப்போம்.
காலபுருஷத்துக்கு நாலாம் மீதி நட்சத்திரத்துல காலபுருஷத்துக்கு ஒண்ணு எட்டு கூடிய வரையே போயிருக்காரு. அப்ப இயற்கையாகவே அது ஒரு விபத்து வரும். ஒண்ணு யாருக்கெல்லாம் செவ்வாய் திருவோணத்தில் இருக்கோ, ரோகிணியில் இருக்கோ, அல்லது அஸ்தத்தில் இருக்கோ, அவங்க ஒரு விபத்தை சந்திச்சிருப்பாங்க இயற்கையாகவே. இவங்க ஒயிட் கலர் கார், வெள்ளை கலர் கார் ஏதாவது வாங்கினாங்கன்னா அவங்களுக்கு ஒரு பிரச்சனை கொடுக்கும். அதனால அவங்க கலர் என்ன கலர் வாங்கினா நல்லதுன்னு அவங்க ஜாதக அடிப்படையிலேயே நம்ம கலர் தெரிஞ்சுக்கிட்டு வாங்குறதுங்கிறது நல்ல விஷயம். நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கு. உதாரணத்துக்கு நேற்று வந்து தனுஷ் லக்ன ஜாதகம், அவங்க வந்து ஒரு விபத்தை சந்திச்சுதான் வரும்போதே சொல்லிட்டாங்க. ஜாதகத்தை கொடுக்குற முன்னாடி சரி ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு சார், ஒரு இது இதாகார் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம எடுக்கும்போது அது என்ன கலர் காருன்னு நம்ம யதார்த்தமாக கேட்குறோம். எல்லாம் சொல்லி முடிச்சதுக்கப்புறம் ட்ரீட்மெண்ட் எப்படி நீங்கள் பண்ணணும் எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு, நீங்கள் வந்து முடிஞ்ச வரைக்கும் இந்த குறிப்பிட்ட நாள் கவனமாக இருக்கணும், இந்த சாமிக்கு நீங்கள் காணிக்கை எடுத்து வைங்க, இதெல்லாம் பண்ணுங்க, நிச்சயமாக அவர் ரெடி ஆயிடுவார், தைரியமாக இருக்குன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஆய்வுக்காக நம்ம கேட்கும்போது அவங்க சொன்ன கார் வந்து வெள்ளை கலர் கார். இயற்கையாகவே தனுஷ லக்னத்துக்காரங்களுக்கு எட்டாம் அதிபதி அஷ்டமாதிபதி யாரு அப்படின்னு போய் பார்த்தீங்கன்னா வெள்ளை, அதாவது கடகம். கடகத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடியவர் அவருடைய ஜாதகத்துல எங்க இருக்காருன்னு போய் பார்த்தீங்கன்னா ஆட்சியா இருக்கார். அதுவும் அவர் பிறந்த திதி வந்து சப்தமி திதியில வந்து பிறந்திருக்காரு. திதி சூன்யம். உடனே நிறைய பேர் கேட்பாங்க, சார் தனுஷ் லக்னம் அப்ப நாங்க வெள்ளை கலர் யூஸே பண்ணக்கூடாதா சார்னு. இல்லை, அது அவங்க ஜாதக வலிமையை பொறுத்து மாறும். நான் சொன்ன குறிப்பிட்ட ஜாதகத்துல திதி சூன்யத்துல நின்று அவருக்கு கிரகத்தோட புத்தி நடத்தின காரணத்தினாலையும் அது நடந்தது. அந்த கலரும் சேர்ந்த காரணத்தினால கொஞ்சம் அதிகப்படியா நடந்தது. அந்த வெள்ளை கலர் மட்டும் விபத்துக்கு காரணமா இல்ல, மற்ற கலர் இருந்தால் தடுக்கப்பட்டிருக்கலாம், இல்லை ஒரு சின்ன காயத்தோட போயிருக்கலாம் ஏன்னா நம்ம சொல்லலாமே தவிர்த்து இது ஏடாக காட்டி இன்னும் எச்சா அவங்க பிரச்சனையை சந்திச்சிருக்காங்க. அப்ப அந்த கலர்ஸ்லையும் இருக்குது அப்படிங்கிற விஷயத்த இப்ப நான் சொல்ல வரேன். ஓகேங்களா? அடுத்தது பண பொருளாதாரத்துக்கு இந்த கலர்ஸ் ஏதாவது யூஸ் ஆகுமா சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா யூஸ் ஆகும். உங்களுடைய ஜாதகத்துல ரெண்டாம் அதிபதி எந்த நட்சத்திரத்துல நிக்கிறாரோ அந்த நட்சத்திரத்தோட கலர் கர்ச்சீஃப் அல்லது அந்த நட்சத்திரத்துடைய கலரை நீங்க பயன்படுத்திட்டு நீங்க யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஃபினான்ஷியல் மேனேஜ்மெண்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். உதாரணம், உங்க ஜாதகத்துல ரெண்டாம் அதிபதி புதனா இருந்து அந்த புதன் சுயசாரமாவே இருக்காருன்னு வச்சுக்கலாம். கிரீன் கலர் நீச்சமா இருந்தாலும் பரவாயில்ல, கிரீன் கலர் நீங்க எடுத்துக்கோங்க. கிரீன் கலர் சம்பந்தமான விஷயத்த நீங்க பயன்படுத்துறது, கிரீன் கலர் பேனா நீங்க யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் இருக்கக்கூடிய தடைகள் விலகும். அப்ப ரெண்டாம் அதிபதி எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறாரோ அந்த நட்சத்திரத்தோடைய வண்ணங்களை நம்ம கர்ச்சிப்பாவும் பயன்படுத்தலாம், பேனாவாகவும் பயன்படுத்தலாம். அது பொருளாதார சேர்க்கைகளை கொடுக்காம போறது கிடையாது. உங்க ஜாதகத்துல என்ன ஆஹ் நம்ம இஷ்ட தெய்வம் கோயிலுக்கு போறோம், அந்த அன்னைக்கு நம்ம சாமிக்கு என்ன சார் எடுத்து கொடுக்கலாம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் அதிபதி என்ன நட்சத்திரத்துல இருக்கிறாரோ அந்த நட்சத்திரத்துடைய கலர்ஸ்ல நம்ம சாமிக்கு நம்ம ட்ரெஸ் வாங்கி கொடுக்கும் போதோ, ட்ரெஸ் மீன்ஸ் நம்ம ஒரு வேட்டு துண்டு எடுக்கிறோம், கருப்புராயனுக்கா இருக்கலாம் அல்லது விநாயகருக்கா இருக்கலாம், இந்த மாதிரி நம்ம எடுத்து கொடுக்கும்போது நமக்கான விஷயங்கள் இருக்கக்கூடிய தடைகள் வந்து நீங்கும், ஒரு ஒரு புண்ணிய சேரும் அப்படிங்கிற விஷயத்த நம்ம எடுத்துக்கலாம். மொத்தம் பன்னிரெண்டு லக்னங்களுக்கும் பண வரவை திறக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கு. பட் அது ரொம்ப பெரிய சப்ஜெக்ட், அதுக்கு இந்த மேடை பத்தாது. ஒன்று ரெண்டு மட்டும் இப்போ நான் சொல்றேன், ஓகேங்களா? ஒரு ரெண்டு மூணு ஒரு ஒரு ஒன்று அஞ்சு ஒன்பதுன்னு சொல்லாமே. இப்போ வந்து மேஷ லக்னம், மேஷ லக்னத்துக்காரங்க அல்லது மேஷ ராசிக்காரங்களுக்கு பண வரவு வரணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா உங்க லக்னத்துக்கு ரெண்டாம் இடம் சுக்கிரனோட வீடு இல்லைங்களா, அது வெ வெள்ளை வெள்ளை சுக்கரனுக்கு எடுத்துக்கலாம். நல்லா பியூர் ஒயிட்ல நீங்க என்ன கர்ச்சிப் யூஸ் பண்ணுங்க, அல்லது ஒரு வெள்ளை கலர் பேனா பேப்பர் எடுத்துக்கிறீங்க. அந்த பேப்பர்ல அதோட முழு நட்சத்திரம் நமக்கு யார் யார் இருக்காங்கன்னு போய் பார்த்தோம்னா கிருத்திகை கிடையாது, மிருகசீரிஷம் இல்லை, ரோகிணி தான் நமக்கு வந்து இருக்கு இல்லையா. அப்போ முழுக்க நீங்க வந்து வெள்ளை கலர் பேப்பர் எடுத்துக்கிறீங்க, அதில் ஒயிட் கலர் பேனா நம்ம எழுத முடியாது, அதுக்கு வேற கலர் ஏட் பண்ணணும். அப்போ ரோகிணிக்கு கிருத்திக்கு ரெண்டாவது நட்சத்திரம் ரோகிணி, ரோகிணிக்கு ரெண்டாவது நட்சத்திரம் மிருகசீரிஷம் இல்லையா. அப்போ லக்னம் வந்து நமக்கு மேஷம் இல்லையா. அப்போ நீங்க மெயினாக சிவப்பு கலர் பேனா எடுத்து அதுல வந்து என்ன எழுதணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா முழுக்க தொண்ணூத்தி ஒன்பது அப்படின்னு என்ன வந்து எழுதணும். டபுள் நைன் அப்படிங்கிற விஷயத்த மேஷ லக்னத்துக்காரங்க டபுள் நைன்கிற விஷயத்த ரெட் கலர் பேனால ஒயிட் கலர் பேப்பர்ல எழுதி மடிச்சு ஒரு பாக்கெட்ல வச்சுட்டு ஒரு முக்கியமான விஷயத்துக்கோ அது எப்பவுமே எழுதி பக்கத்துல வச்சுக்கோங்க. அது வேற மாதிரியான விஷயங்களை உங்களுக்கு வந்து செய்யும். சார் மேஷ லக்னத்துக்கு ரெட் கலர் ஆகாதுன்னு சொல்லியிருக்கீங்கன்னு ஒரு இது வரும். ஆனால் ரோகிணிக்கு ரெண்டு, ஏன் பண்ணலாம் சார்? ரோகிணிக்கு ரெண்டாவது நட்சத்திரமா வந்து மிருகசீரிஷ வரும் அப்படிங்கிற காரணத்தினால நமக்கு செவ்வாய் ஆக்டிவேஷன் தனதாரி அப்படிங்கிறது சொல்லுவோம். தனதாரி கான்செப்ட் நிறைய டிவிஷன் இருக்கு, அதுல இது ஒரு டிவிஷன் ஓகேங்களா. இப்போ உதாரணத்துக்கு அந்த நைன்டி நைன் எழுதிட்டு நீங்க வந்து வச்சுட்டு கிளம்புறீங்க, பாசிட்டிவா இருக்கும். அடுத்தது ஒரு நீங்க சிம்ம லக்னம் வச்சுப்போம். சிம்ம லக்னத்துக்கு ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா புதனோட வீடு இல்லையா. அப்போ ஒரு பச்சை கலர் பேப்பர் எடுத்துக்கணும். அது சின்ன சைஸ், இந்த சைஸ் கட் பண்ணிக்கலாம். கிரீன் கலர் பேப்பரும் கிடைக்கும், ஸ்டேஷன்ல கிடைக்கும். கிரீன் கலர் பேப்பரு எடுத்துக்கிறீங்க. அதுல முழு நட்சத்திரம் யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஸ்த முழு நட்சத்திரம் இருக்கும், உத்திரம், அஸ்தம், சித்திரை அப்படிங்கிற விஷயத்துல தான் வரும். ஆனா இங்க நம்ம என்ன எடுக்கணும் அப்படின்னு போய் பார்த்தீங்கன்னா லக்னம் வந்து உங்களுக்கு சிம்மமா இருக்கிற காரணத்தினால ஆரஞ்சு கலர் பேனா வந்து நீங்க எடுத்துக்கங்க. லக்னத்தோட ஆக்டிவேஷன், லக்னம் தானே பணத்தை கேட்குது அப்படிங்கிற காரணத்தினால ஜாதகர் லக்னம், லக்னத்தோட கலர் ஆரஞ்சு, ஆரஞ்சு ஸ்கெட்ச் எடுத்துக்கிறீங்க. கிரீன் கலர் நீங்க பேனா எடுத்து கிரீன் கலர் ஒரு பேப்பர் எடுத்துக்கிறீங்க. அதுல இருபத்தி ஒன்பது அப்படிங்கிற எண்ணை எழுதணும். இருபத்தி ஒன்பது அப்படிங்கிற எண்ணை மட்டும் எழுதி அவங்க பாக்கெட்ல வச்சுட்டு யூஸ் பண்ண ஆரம்பிங்க. உங்களுக்கு அது பொருளாதார சேர்க்கைகளை கொடுக்காம போறது கிடையாது அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? இப்போ உதாரணத்துக்கு இன்னொரு லக்னம், நான் தனுசு தான் அடுத்து வரும். வேற லக்னத்துக்கு போலாமா? மகர லக்னத்துக்கு போய் பார்ப்போமா? மகர லக்னம், மகர லக்னத்துக்கு ரெண்டாம் இடமும் சனி பகவானே வராது, லக்னமும் சனி பகவானே வரும். ரெண்டாம் இடத்துல முழு நட்சத்திரம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சதயம் வரும். அங்க ரெண்டு போராட்டாதி வரும். அப்போ blue colour paper, light blue இல்லை ஸ்கை ப்ளூ இருக்கிற பேப்பர் எடுத்துக்கிறீங்க. அதுல வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ கலர் பேனா எடுத்துக்கிறீங்க, எல்லோ கலர் பேனா, எல்லோ கலர் ஸ்கெட்ச் எடுத்துக்கிறீங்க. இந்த ப்ளூ கலர் பேப்பரில் எல்லோ கலர் ஸ்கெட்சில் என்ன எழுத்து அவங்க எழுதணும் அப்படின்னு போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தி ஒன்று அப்படிங்கிற எழுத்து வந்து எழுதணும். காரணம் இருக்குது இதில். நாற்பத்தி ஒன்றுங்கிற எழுத்தை மட்டும் எழுதி மடித்து வச்சு நீங்கள் யூஸ் பண்ண ஆரம்பிங்க. அது வேற ஒரு வளர்ச்சி வந்து அது கொடுக்க ஆரம்பிக்கும். இது எண் கணிதமும் ஒத்து வரும், ஜாதக ரீதியாகவும் இது ஒத்து வரும். நான் உங்களுக்கு ஸ்டார்டிங் லெட்டர் வந்து உங்களுக்கு கும்பமாக உள்ள வர காரணத்தினால இதுக்கு ஒரு சூட்சம் இருக்கு. இந்த லக்னத்துக்கு எட்டு, கும்பத்தை சூரியன் பார்க்குற வீடு, தன்னோட வீட்டை அந்த கிரகம் வந்து பார்க்குற காரணத்துல சூரியனையும் நம்ம எடுத்துக்கணும். இந்த மாதிரி பன்னெண்டு வீட்டுக்கும் உட்பிரிவாக போகும்போது விவரமாக சொல்லும்போது கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் ஆகுங்கிற காரணத்துல ஷார்ட் ஃபார்ம் இப்போ சொல்லியிருக்கேன். நான் சொன்னது புரிஞ்சு. இப்போ மூணு லக்னத்துக்கு கொடுத்துருக்கேன். இதே மாதிரி பன்னெண்டு லக்னத்துக்கும் அந்த ரெண்டாம் அதிபதியோட கலர்ஸ் எடுக்கலாம், ரெண்டாம் அதிபதி நின்ற நட்சத்திரத்தோட கலர்ஸும் நம்ம எடுக்கலாம். இந்த மாதிரி கான்செப்ட்ல அந்த எண் கணிதத்தை ஆட் பண்ணி எழுதிட்டு போகும்போது அதுக்கான பவர் வேலை செய்யும். சரிங்களா? இன்னைக்கு நம்ம பேசின விஷயங்களை கேதுவோட நட்சத்திரங்கள் இருக்கக்கூடிய கலரை தவிர்த்துக்கணும்னு சொல்லியிருக்கேன். முக்கியமான பாயிண்ட், அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. நெகட்டிவை தடுத்துக்கிட்டோம்னாலே பாசிட்டிவ் வந்து நமக்கு நடக்க ஆரம்பிக்குங்கிறதுக்காகத்தான் இந்த கான்செப்ட். இதே போல மேலும் பல தகவல் அடுத்தடுத்த கருத்தரங்களை நிச்சயமா ஒன்று ஒன்றா பேசுவோம். நம்பர் நோட் பண்ணிக்கங்க, nine seven eight seven double seven double nine five four. இந்த நம்பருக்கு கால் பண்ணலாம். எடுக்க வாய்ப்பு ரொம்ப குறைவு. எடுக்கலன்னு சொல்லி சங்கடப்பட்டுக்க வேணாம். மெசேஜ் வாட்ஸ்அப்பில் போடுங்க. டைம் கிடைக்கும்போது கண்டிப்பாக நான் ரிப்ளை கொடுப்பேன்னு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.